மத்தாப்பு பொழிவது கூட சில நொடியே காதலியே உந்தன் புன்னகையே காதலின் நீடித்த மத்தாப்பு என்றோ எங்கோ கேட்ட பாடலின் தித்திப்பு உந்தன் வார்த்தையில் உதிர்ந்தது கதாநாயகி எனவே நீ உலா வந்த நேரம் நானும் கலாரசிகன் ஆனேன் எழுதிய வார்த்தையை இனித்திட வைப்பதே உந்தன் விரல் தீட்டிடும் காதல் வித்தை சம்சாரம் என்று ஆகும் நீ மின்சாரம் சம்சாரம் என்று ஆகும் முன்னர் நீ மின்சாரம் தொட்டால் ஷாக் அடிக்கும் மின்சாரம் போலவே அல்லாது தொடாமலே ஷாக் அடித்த மின்சாரம் தொற்றால் அடிக்கும் மின்சாரம் போலவே அல்லாது தொடாமலே ஷாக் அடித்த மின்சாரம் கூடுவிட்டு பாயும் வித்தை அறிவர் ஆசை துறைந்த ஞானியர் நான் உன்மீது ஆசை வைத்த நேரம் என் உடலான கூடுவிட்டு உன் உடலான கூட்டில் புகுந்தேன் காதல் லோகத்தின் கட்டடகு வர்ணனை என்பதை உன் உடலான பழியரை ஓதியது கோபுர தீபமாக நீ எழுந்த நேரம் உந்தன் பக்தனான நான் பூஜித்து உன்னை சுவாசித்தேன் கோபுர தீபமாக நீ எழுந்த நேரம் உந்தன் பக்தனான நான் பூஜித்து உன்னை சுவாசித்தேன்